பிரியாத வரம் வேண்டும்.
எங்கள் வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் அந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுன்னு தெரில.
அதெல்லாம் நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரி. சௌந்தர்யா வாரேம்மா. எடி வண்டியில் ஏறி கிளம்புவோம். ஆ சரிம்மா. எட்டி இறங்குங்க.
ஆ ஹலோ, என்னம்மா?
என்னே இன்னைக்கு நிச்சயதார்த்த துணி எடுக்க போவோமா?
ஆ சரிம்மா.
சரி நீ வைக்கிறேன்.
ஏங்க என்ன?
இல்லடி, என் தங்கச்சி இன்னைக்கு நிச்சயதார்த்த துணி எடுக்க போமான்னு கேட்டா, போமா?
ஆ சரிங்க போவோம். எட்டி போய் கிளம்பு. ஆ சரிம்மா.
கண்கள் தீரக்கும் எந்த மனமே, எங்கு நீ தூங்கிக் கிடந்தாய்? காதல் துளிக்கும் இந்த நொடியே, எங்கு நீ உறைந்திருந்தாய்? இதயம் தன் போக்கிலே அவன் பின்னே போக உடலோர் கூடென முன்னே வாழ இரண்டாகி நானும் சாக.
இல்லாம என்னால இருக்க முடியாது ஐஷு. உனக்காக நான் என்ன வேணா செய்வேன். பணம் மட்டும்தான் லைஃபா?
உயிரே என்னை மீண்டும் இணைவாயா நான் கேட்கின்றேன். தவறை உணர்ந்தேனே, நீ இன்றி நான் உதிர்கின்றேன்.
இடி சௌந்தர்யா வாரம்மா. எடி போக வேணாமா, அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்க. சும்மாதாம்மா. ஏங்க உங்க தங்கச்சிக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரி. ஹலோ, எங்கம்மா இருக்க?
என்னே இந்த வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரிம்மா, கொஞ்சம் வேகமாக வா.
சரிண்ணே. என்னே போவோமா?
ஆ சரிம்மா போவோம்.
என்னே கடைக்கு வந்தாச்சு, உள்ளே போவோமா?
ஆ சரிம்மா போவோம். சௌந்தர்யா கொஞ்சம் நில்லுங்க.
ஆ சொல்லுங்க, என்ன வேணும் உங்களுக்கு?
இல்லை, நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும்.
ஒன்றும் பேச வேணாம், நான் போகிறேன். கையை விடுங்க. இப்போ எதுக்கு கையெல்லாம் பிடிக்கிறீங்க?
சாரி, தெரியாமல் பிடிச்சிட்டேன், மன்னிச்சிருங்க.
சரி போங்க.
கொஞ்சம் நில்லுங்க, உங்கள்கிட்ட பேசணும்.
என்னதான் இப்போ உங்களுக்கு வேணும் சொல்லுங்க.
இல்லை, கல்யாணம் பேசையில் உங்ககிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணேன், ஆனால் பேச முடியல. ஆனால் அதான் பேசலான்னு கூப்பிட்டேன்.
ஒன்றும் பேசலாம் வேணாம்.
இல்லை, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
இப்போ நம்ம உண்மையை சொல்லிடலாமா வேணாமா? சரி சொல்லிடுவோம். நான் வேற ஒருத்தரை லவ் பண்ணுறேன்.
இதை ஏன் நீங்கள் முன்னாடி என்கிட்ட சொல்லலை?
நான் உங்ககிட்ட சொல்லணும்னு ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் சொல்ல முடியலை. அதான் இப்போ சொல்லிட்டேன்ல.
அப்போனா எனக்கு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாமலாவது இருந்திருக்கலாம்ல.
எங்கள் வீட்டில் கட்டாயப்படுத்தி தான் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிற வச்சாங்க. எனக்கு வேறு வழி தெரில, ப்ளீஸ் ஒத்துக்கோங்க.
சரி, இதனால எங்கள் வீட்டில் எதுவும் பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க.
ஆ ரொம்ப thanks.
பூங்காற்றே கொஞ்சம் உண்மை சொல்ல வருவாயா? போராடும் நியாயம் சாட்சி சொல்லி போவாயா? மேகங்கள் கலையலாம், வானமே கலையுமா? உள்ளங்கள் கலங்கலாம், உண்மையே கலங்குமா? ஆறுதல் கூறாயோ அருகில் வந்து. பூங்காற்றே கொஞ்சம் உண்மை சொல்ல வருவாயா?
போராடும் நியாயம் சாட்சி சொல்லி போவாயா?
ஏ தம்பி.
ஆ வாரேங்க்கா. என்னக்கா?
தம்பி, நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு நல்ல துணியாக எடுத்து போடுப்பா.
சரிக்கா. ஏக்கா, இதெல்லாம் இப்போ வந்த கலெக்ஷன்ஸு நல்லா இருக்கான்னு பாருங்க.
ஆ நல்லா இருக்குப்பா. அண்ணி, இது நல்லா இருக்கான்னு பாருங்க.
ஆ நல்லாதாம்மா இருக்கு. சௌந்தர்யா, உனக்கு பிடிச்சிருக்கா? ஆ நல்லா இருக்குமா.
சரி, இது இருக்கட்டும், இன்னும் ரெண்டு துணி காட்டுப்பா.
ஆ சரிக்கா. ஏக்கா, இதெல்லாம் பாருங்க நல்லா இருக்கான்னு.
ஆ நல்லா இருக்குப்பா. இதில் என்னதை செலக்ட் பண்ணுறதுனே தெரில, எல்லாமே நல்லா இருக்கே. அண்ணி, உங்களுக்கு என்ன அண்ணி பிடிச்சிருக்கு?
அந்த ப்ளூ கலர் நல்லா இருக்குல்ல?
என்னே, அந்த ப்ளூ கலரை பேக் பண்ணிடுங்க.
ஆ சரிக்கா.
பசங்களுக்கான ட்ரெஸ்லாம் எங்கேப்பா இருக்கும்?
கீழே போய் பாருங்கக்கா.
ஆ சரிப்பா. லேய், உன் தம்பி எங்கன்னு போய் பார்த்துட்டு வா.
ஆ சரிம்மா. லேய், இங்கே நல்லா பண்ணுற? சும்மா தானே வந்தேன். சரி வா, உனக்கு ட்ரெஸ்ஸு பார்க்கணுமா? அம்மா கூப்பிட்டாங்க. சரி, நீ இந்த வாரேன். ஏம்மா போவோமா?
ஆ சரில, வா போவோம்.
சுபா, ஒரு இடத்துக்கு போகிறதுக்குள்ள எவ்வளோ பாடாக இருக்கு. எட்டி. ஆ என்னம்மா? எட்டி, நீ தங்கச்சியும் இப்போ ஏழரை போல தண்ணி வரும், போய் பிடிச்சி வைங்க. இம்மா, அன்னைக்கு தானம்மா பிடிச்சி வச்சிருந்தேன், இன்னைக்கு அவளை பிடிக்க சொல்லு. எட்டி, தண்ணி பிடிக்காம போன காலை முறிச்சு விடுவேன். சரி, அவளையும் வர சொல்லி தோலை, நான் போய் பிடிச்சி வைக்கிறேன். போ, அங்கே குடம் இருக்கு, அவளை நான் வர சொல்கிறேன், போய் பிடி. எட்டி, பைப்பில் ஏழரைக்கு தண்ணி வரும், போய் பிடிச்சி வைங்க. போமா, என்னாலாம் முடியாது. எட்டி, ஒழுங்க மரியாதையே போய் பிடிச்சி வைக்கிறிய, இல்லைன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. போய் தொலைகிறேன். என் மாடி இவ்வளோ வேலை வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகுது.
ஏய்.
ஆ என்னத்தே?
போ, ஏழரை போல் தண்ணி வரும், பிடிச்சி வை.
எத்தே, இப்போ ஏழு மணி தானே ஆகுது, இப்போவே ஏன் போகணும்?
போய் குடத்தை போய் போட்டு வை. நம்ம தான் மொதல் வருஷம் வந்து நின்று வாழுவோம்.
சரி தே. இது யாரோட குடம்? பரவாயில்ல, எட்டி உதச்சிட்டு போவோம்.
ஏ சின்ன பொண்ணு, இது எத்தனாவது குடம்?
ஏக்கா, இது அஞ்சாவது குடம்க்கா, அடுத்து நீங்கள் தான் வைக்கணும்.
சரி சின்ன பொண்ணு.
எங்க நம்ம வச்ச குடத்தை காணோம். எல்லாம் அந்த லட்சுமி அக்கா பண்ற வேலை தான். இருங்க, உங்க குடத்தை உதைக்கிறேன். ஆ எக்க, எதுக்கு என்ன தேவையில்லாம மிதிச்சிய? நீ எதுக்கு என் குடத்தை உதைச்சாதான் மிதிச்சேன். நீங்க தானே என் குடத்தை மொத உடச்சிருக்கியா, தான் நானும் உடைச்சேன்.
எக்கா என்னாச்சு?
பாரு சின்ன பொண்ணு, அவ குடத்தை அவளே உதச்சிப்புட்டு என்னைய வந்து உதச்சேங்கிறா சின்ன பொண்ணு.
எக்கா எந்த குடம்? அந்த பச்சை குடமா?
ஆமா சின்ன பொண்ணு.
எக்கா அது உங்க குடமா? நான் தானே மிதிச்சேன்.
பே கிறுக்கி, இவளால போய் லட்சுமி அக்காவை போய் சந்தேகப்பட்டுட்டேன். எக்க சாரிக்க. உன் சாரியை கொண்டு போய் குப்பையில வை. அங்க பாரு தண்ணி நின்றுச்சு, இப்ப எதுல போய் பிடிக்கிறது? சரி, இனி என்கிட்ட பேசாத சின்ன பொண்ணு.
எக்கா ஏக்கா பேசுங்கக்கா.
ஹம், சின்ன பொண்ணு அங்க பாரா.
பிரியாத வரம் வேண்டும்.